வீடியோ எடுத்து ஸ்டேட்டஸ் வைக்கிறேன். முனியாண்டி வீட்டில் கலாங்க போது எடுத்த படம். காலம் மாறி போச்சு. ரெண்டு பேரும் மடக்கு மடக்குன்னு முத இங்க நடந்துச்சு. இதே தம்மராக்கி தெருக்கெல்லாம் பெரியவங்க வருவாங்க. பெரிய பெரிய கிராமத்துல எல்லாம் 4 பேர் சாராயத்தை போட்டு தான் சண்டை ஓடுவேன். டேய் அவன் எவன்டா நாடகம் மாறிட்ட சண்டை ஓடுறது? டேய் நம்ம ஐயா வர்றாரா, கையில இறக்கி விடுவாங்க.
இதுக்கிட்ட அமைதியாக போடுறது.
ஒன்று அமைதியாக போயிடுவாங்க. ஐயா ஒன்றும் இல்லைங்கய்யா. டேய் கையை காலம் முடிச்சு போடுவேன். அவன் அழகு மயந்தானடா, இங்கிட்டு யாரா கிட்ட மேனடா, இல்லைங்கய்யா போங்கடா போயிடுவாங்க.
மரியாதை எப்படி இப்போ எப்படி?
இப்போ அப்படியே தலகாலம் மாறிடுச்சு. 4 பேர் பீரையும் பக்காடி லெமனம் போட்டு இதே இடத்துல பாயிறாங்கன்னா ஊர் பெரிய ஆளை வர சொல்லு.
ம்
அது எவன்டா இங்கே சத்தம் போடுறது? வீட்டுக்கு போக மாட்டாங்க.
ம்
நெஞ்சுக்கு வேட்டி ஏற்றி கட்டிட்டு இவர் பக்கமே வருவாங்க. இல்லை என்னமோ எவன்டான்னு சொன்னே என்ன, இல்லை எவன்டான்னு சொன்னே என்ன, பாஞ்சு பாப்போமா, ஓலை குட்டோம் ஏழை அடிச்சு பார்ப்போமா? ஏன் இது மாறுச்சுன்னா அன்றைய இருந்து நீங்களே இப்போ உள்ளெல்லாம் நிறைய மாறிக்கிருச்சு. அன்னைக்கெல்லாம் பெரிய வரும்போது பீடி குடிச்சாலும் கீழே ஓடுவாங்க. உங்களை யாரும் நான் சொல்லலைங்க ஐயா, நடக்கிற உண்மையை சொல்றேன். பெரிய ஆளு சின்ன பையன் தீபாவளிக்கு தண்ணி அடிச்சா நீ மூடிக்கிட்டு போகணும். நீ போறைய வெக்கமயிர் இல்லாம பெரியப்பாவுக்கு எச்சி ஊத்துது 2 ounce ஊத்துறா, அப்புறம் ஒன்று தூக்கி போட்டு வெதர்ல மிதிப்பா இல்ல.
வெதர்ல மிதிக்கிறா.
பீடி எழுத்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு 2 இழுப்பு குடுறா நக்கு போய் ஏன் கேட்கிற? சிந்திக்கணும், சிந்திக்கணும். மரியாதை எப்படி கிடைக்கும்னா நம்ம நடந்துக்கிற முறையில தான் இருக்கு. என்னை பார்த்தா ஆத்தா மாதிரிலாம் அன்னைக்கு புருஷன் பேரை சொல்ல மாட்டாங்க, சின்ன பையல கூப்பிடுவாங்க, உங்க ஐயா வேற சொல்லுப்பு சொல்லாது. இன்னைக்கு புருஷன் பேரை சொல்லாம எந்த பொம்பளை இருக்கிறது கிடையாது.
எப்படி
உண்மைதானே? அன்னைக்கு கஞ்சி ஆச்சு கொடுத்து இன்னைக்கு எல்லார் வீட்லயும் புருஷன் உழ வைக்கிறேன். ஸ்டவ்வை போட்டு அடிச்சுட்டு கிடக்கேன், புச்சுக்கு புச்சுக்கு அடிச்சு கேஸை பத்த வச்சு தெரியாம பானையை கருக்கி விட்டு அவன் ஒரு சோறு அப்படியே அரிசியா இருந்தா பொண்டாடி தூக்கி போட்டு அடிப்பேன். என்ன அரிசியா அடிக்கிற ஏண்டி கோத்தா அடிப்பேன். இதே அரிசியா பிரைட் ரைஸை போட்டு விற்கிறேன் சவராஷ்டாக்காரன் சப்பு சப்புன்னு, அதை வாங்கிட்டு உணர்ச்சியா திங்கிற. ஏன் காலம் மாறிக்கிருச்சு. தமிழகத்துல தமிழனுக்கு வேலை கிடையாது. பாத்தீங்களா? நாம் பிறந்த தமிழ்நாட்டில் தமிழனுக்கு வேலை கிடையாது. ஏன்? நல்லா உழைச்ச காலம் போய் பூராமே தண்ணி கணேசு போயல எல்லாம் போட்டு பூரா இழப்பு வந்துருச்சு. ஹிந்திக்காரன் அவ்வளோதான் 50 ரூபா கொடுத்து 5 நாளைக்கு வேலை பார்க்குறேன். கியா சாணி எங்கிருந்து அங்கே அட்டி அள்ளி கொட்டுறேன், திருப்பி இங்கே கொட்டுறேன். நம்மால் அப்படி கிடையாது. 2 மம்பட்டி அள்ளுவேன், அப்படியே போய் பீடி வத்த வச்சுக்கிட்டு ஆள் பார்த்தவனே அவன் தானா மறுபடியும் வேலை பார்ப்பேன். பூரா சுறுசுறுப்பு குறைஞ்சது என்ன? தீய பழக்கத்துக்கு அடிமை ஆயிட்டோம். தயவு செய்து உங்க பாதம் தொட்டு கேட்கிறேன், ஒவ்வொரு மனிதனும் வாழுகின்ற வாழ்க்கை ஒரே ஒரு பிறவிதான். எல்லாரும் சொல்லுவே இல்லை, 7 பிறவி. போன பிறவியில் நம்ம என்னமா இருந்தோம், ஒரு மயிரா இல்லை. நீ இந்த ஒரு பிறவில ஒழுங்கா இருக்க முடியல, உனக்கு எதுக்கு 7 பிறவி?
ஒரு பிறவி இல்லையே தாத்தா. இந்த முக்காடு ஓட்டுருக்க பொம்பளையெல்லாம் ஒன்றும் முக்காடை எடு, இல்லைன்னா சிம்படுங்காம வீட்டுக்கு போய் எடுத்துக்கிட்டு வதக்குன்னு எரிஞ்சே வருவேன்.
என்ன மதம் மாறிடுச்சு, எல்லாம் மதம் மாறிடுச்சு எல்லாம்.
என்ன தான் நான் ஆஸ்பத்திரி முடியாம கிடந்து என்னை பார்க்க வந்திருக்கேன் என்னைய. நான் முடியாதோட இந்த தம்மராக்கி கிராம பெரியவங்களுக்கு தாய்மார்களுக்கு மரியாதை கொடுக்கணும்னா அங்கிருந்து வந்திருக்கேன் சத்தியமா. என்னால் என் வாய்ஸே மாறுது, நல்லா பாருங்க. என் குரலே என்னால் பேச முடியல. 7 நாளாக கடுமையான காய்ச்சல். அப்படி இருந்து எதுக்கு வந்திருக்கேன் நீங்களாம் சொல்லுங்க தா. 3:30க்கெல்லாம் நான் குளிச்சு புட்டு நல்லா குங்குமம் பொட்டை வச்சுட்டு என் புருஷன் காலு எங்கே கிடக்குன்னு கவக்கம்பு எடுத்து கிளச்சிட்டு அவன் காலை தொட்டு கும்பிட்டு நான் அடுப்பு பத்த வைப்பேன்னு சொல்ற பொம்பளை இருந்தா கைதுக்கு சுத்தம்.
கை தூக்கு. எங்க பாப்போம், வாய்ப்பே இல்லை.
அண்ணே முள்ள வட்டி அடங்கினேன், இதுகளை பூரா உலக்கிட்டு அடிச்சு தலை கேரளாவுக்கு அங்கிட்டு விரட்டி விட்டு ஒரு வருஷம் கழிச்சு வரட்டேன்ல.
முடிஞ்ச.
ஹலோ ஹலோ, MKS மந்தை கருப்பணசாமி குழு சார்பாக 101 அம்பளிப்படுத்த ஐயப்பன் அவர்களுக்கு நன்றி. உலகத்திலேயே எல்லா பெண்களுமே கணவர்களை கண்கலங்காம பார்த்துக்கங்க. ஏன்னா ஒரு காலத்தில் நீங்கள் அழுதிங்க, அவன் சிரிச்சேன். இப்போ அவங்க அழுகுறாங்க வீட்டுக்கு வரும்போதெல்லாம். ஒவ்வொரு பொம்பளையும் கராத்தில் 2 பெல்ட்டு கும்பு சிலம்பெல்லாம் கற்றுட்டு வர்ற, அவன் கற்றுட்டு வந்தது பீடியும் தண்ணியும் தான். தயவு செய்து ஹலோ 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 சார் போய்ங்க சார் போய்ங்க சார் போய்ங்க சார் போய்ங்க சார் போய்ங்க. வேணாம் மதும் பழக்கம், வேணாம் முன்னே குடி பழக்கம், வீணா உடம்பு கட்டு குடலு வேகுமே, வாச மனைவி உள்ள தெருவில் வாடுமே, வாச மனைவி உள்ள தெருவில் வாடும். அதுக்கு வேணாம் மதும் பழக்கம், வேணாம் முன்னே குடி பழக்கம், வீணா உடம்பு கட்டு குடலு வேகுமே, வாச மனைவி உள்ள தெருவில் வாடுமே.
ஓ மனைவி உள்ளே தெருவில் வாழுமே.
10 வயசு புள்ள என் தங்க என் ராசா எங்க ஐயா.
10 வயசு புள்ளே ஏ தங்கம் ஏ ராசா.
10 வயசு புள்ள பள்ளிக்கூடம் போற உள்ள சட்டை கிழிஞ்சு ஓச்சு வாங்கி தந்தாயா, சட்டை கிழிஞ்சு ஓச்சு வாங்கி தந்தாயா, பட்ட சாராய குடி போதையத்தான் நீ மறந்தாயா, பட்ட சாராய குடி போதையத்தான் நீ மறந்தா. அதுக்கு
வேணாம் அது பழக்கம், வேணாம் கூடி பழக்கம்.
100 ரூபாய் இருந்தா என் தங்க என் ராசா என் சாமி,
100 ரூபாய் இருந்தா ஏ தங்கம் ஏ ராஜா ஏ சுவாமி.
100 ரூபாய் இருந்தா அரிசி வாங்கலாம், நீ 150 ரூபாய் வச்சிருந்தா கோட்டு வாங்குற, நீ 150 ரூபாய் வச்சிருந்தா கோட்டு வாங்கு. அதுக்கு வேணாம் அதும் பழக்க, வேணாம் முன்னே குடி பழக்க, வீணா உடம்பு கட்டு குடலு வேகுமே. ஆசை கட்டுன ஆசை மனைவி உள்ள உங்க அப்ப ஆத்தா உன்னை நம்பி இருக்கிற அத்தனைமே இன்னைக்கு தெருவில் வாடுமே இந்த குடினால. நன்றி நன்றி. இந்த கைதற்ற ஊரா வந்து எப்படியோ திருந்துட்டு.
இப்ப லைன் மாத்திரம் வரும்ல, மாத்தட்டும் மாத்தட்டும்.
ஹலோ ஹலோ, அருமையான மைசெட்டு பாவம். ஏன்னா மைசெட்டுக்கார வந்து கல்யாண வீட்டில் மட்டும் போட்டால், காது ஊத்துக்கு போட்டால் மட்டும்தான் வீட்டில் சப்பல் எடுப்பாங்க. திருவிழாவுக்கு பூராமே பூரா கொக்கி ஓட்டு போஸ்ட் மரத்துலாம் எடுப்பாங்க.
நீ உங்களுக்கு காட்டி கொடுத்துட்டு இருக்கிற.
காட்டி கொடுக்கல, ஓல்டேஜ் பத்தாது. அன்னைக்கு ஒரு ஆள் அப்படித்தான் மைசெட்டு போட வரும்போது கட்டிங்க போட்டிருப்பேன் போல பாவம். ஈர நேரம் ஓனர் சொன்னார் போய் கொக்கியை போட்டு வாடான்னு. இவனும் போஸ்ட் மரத்தில் ஏறி கொக்கியை போட்டேன், லைனே வரல. அவங்களும் திருகுறாங்க, மைக்கு ஆட்டேன், போய் பைக்கெல்லாம் சாட் பண்ணுறேன். கடைசியில் போய் லைட் அடித்து பார்க்கும்போது முண்டை லைனில் ஓடலை. இந்த போஸ்ட் மரத்தில் எவனோ கொடி கயிறு கட்டி வச்சுருந்துருக்கேன்.
ம்
அந்த கொடி கயிறில் ஓட்டம் கோத்தா ஈரில் கிடக்கணும். ஏன்னா எல்லா தொழிலுமே கஷ்டம், ஆனால் அதை ரசித்து செய்யணும். இந்த மைசெட்லாம் அவங்க பேர் வாங்கத்தான் அவங்க வந்திருப்பாங்க. அந்த டீசல் ஆஃப் ஆயிடுச்சா? ஆனால் இழைச்சவன் உனக்கு டீசல் வாங்கி கொடுக்க முடியாது. என் அன்பால் என் திறப்புலாக்கெல்லாம் ஒரு மைசெட்டுக்காரர் வந்தார்.
ம்
மணிக்கு 75 லிட்டரு அடிக்க முடிட்டேன்.
மணிக்கு
ஆமாம், நானும் விடலையே, என் காரவே 3 மாதத்துக்கு அடகு வச்சுதான் டீசல் வாங்கி கொடுத்தேன். மணிக்கு 75 லிட்டர்னா எவன் தாலிடா இருக்கிறது? ஏன்னா அப்போ புனிதமாக நடந்துச்சு எல்லாமே. பூராமே வந்து கறினாத்தே இப்போ எல்லாம் போய் செய்முறை செய்கிறேன். ஆட்டுக்கறி கோழிக்கறினா போய் 1001 எழுதுறியா. சாம்பார் சோறுன்னா ஊரில் ஒரு ஆளை நியமித்து அவன்கிட்டயே கொடுத்து விட்றாங்க, நீ போய் எழுதிட்டு வா சாம்பார் ஆம்பளை.
ஆமா.
ஏன்னா அந்த அளவுக்கு வந்துருச்சு. அப்போ கல்யாணம் பண்ணுறது வித்தியாசமாக இருக்கும் கிராமத்துல எல்லாம். ஊர் பெரிய அம்பலார் ஐயா வருவார், ஏப்பா தாலி கட்டலாம்ல அப்படின்னு கொடுப்பாரு. சிம்படுங்காம தாலி கட்டிட்டு அழகா நடத்துனாங்க அப்போ. இப்போ கிடையாது. இப்போ தாலி கட்டும் போது மாப்பிள்ளைய டெச்சரில் தூக்கிட்டு வர்றியா. முத நாள் நைட்டு பூரா அவன் தண்ணி அடித்து தண்ணி அடித்து வீச்சம் தாங்காமல், அதுலேயும் ஐயர் ஓதும் போது ஐயரை தேங்காய் கொண்டு எறிகிறாங்க வதக்குன்ட்டு. அதே மாதிரி ஒரு ஐயர்லாம் ஓதிக்கிட்டே இருந்தார். கிறிசு கட்ட எவனா அந்த யாகத்தில் மண்ணெண்ணெய் ஊற்றிருக்கேன், அவருக்கு தெரியலை. அவர் சுவாகன்னு பற்ற வச்சு மூஞ்சியை கருக்கி லாவி. இப்போ அப்படியே நடக்குது. அப்பெல்லாம் போட்டாவுக்கு நிற்கும் போதெல்லாம் எப்படி நிற்பாங்க பொம்பளை ஆளுகள்லாம் ஆம்பளை ஆளுலாம் இவ்வளோதான். போட்டா சிரிங்க, ஏய் சிரிக்கவே மாட்டாங்க பூராமே, இந்த அப்படியே நிற்பாங்க. இப்போ அதே இது வந்து பொண்டாட்டி கிளம்பிருச்சு. 10-20 வருஷத்துக்கு ஆனதுக்கப்புறம் போட்டா எடுக்க வரும்போது புருஷன் சிரிக்க மாட்டார். பொண்டாட்டி சொல்லும், ஏய் ராசாத்தி அப்பா, ஏய் இலவு மைனே சிரிங்க. அவர் பார்ப்பார், அன்னைக்கு சிரிச்சது தானடி, அன்னைக்கு சிரிச்சதுதான் உன்னையோட சிரிச்ச வளப்பாயிருச்சு, மறுபடியும் தூண்டுறாலே இன்னும் குலக்கேஸ் ஆயிருமுண்டு அவன் தான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன்.
ஐயா பாரு திருப்ப
அனுபவம் என்னப்பு ஏன்னா தாலி உலக்கிட்ட அடி வாங்கியிருப்பேன்.
அனுபவப்பட்டிருக்காப்புல.
எங்க ஊர்ல நடந்த கதையை கேள். பரிசம் போட்டு ஒரு வருஷம் ஆயிருக்கு. இவனு வீடியோ கால்லே பேசியிருக்கேன் அந்த பிள்ளைகிட்ட.
ம்.
பிள்ளைகிட்ட பேசும்போது குளிக்கும் போது வீடியோ காலு வா அப்படி இப்படின்னு இருக்கேன். காலி பயிலா இருந்திருப்பேன் போல. இந்த பிள்ளை இதை நோட் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கு. ஃபஸ்ட் நைட்டுக்கு போனவன் ஃபஸ்ட் நைட்டுக்கு போனோடனே அந்த பெரிய ஆளுகள்லாம் வீட்டுக்குள்ளே படுத்து கிடந்துக்கோ, சின்ன சிறுசு ஒரு மாதிரியா இருக்கும், வாங்கடா நம்ம வயக்காட்டில் போய் கட்டில் எடுத்து போட்டு படுப்போம்னு போயிட்டாங்க. மாப்பிள்ளை கத்திருக்கேன், ஐயோயோ ஐயோயோன்னு கத்திருக்கேன். அதில் ஒரு கிளவி தண்ணி குடிக்க வந்தது. ஐயோ இங்கே வாரு, அவர் தாத்தா மாதிரியே அவன் போயிடுச்சு. காலையில் மாப்பிள்ளை வந்திருக்கேன், மூஞ்சி இஞ்சிலாம் வீங்கி காலை கெந்திட்டு வந்திருக்கேன். வந்தோடனே இவங்க ஆத்தா கேட்டிருக்கு, எப்போ உங்கள் அப்பே மாதிரியே முரட்டுத்தனமாக இப்படி நடந்துக்கலாமா, போமா ஆத்தான வாக்குறேன் தாலி அரைஞ்சு விடுறேன் போயிரு. அவ தாலி முண்டை கராத்தா வளையிருக்கா தெரியல, கட்டிலையெல்லாம் தூக்கி போட்டு முறிச்சு அடிச்சிருக்கா. அவன் கத்திருக்கான் பிள்ளை.
ஏன்னா ஓடஞ்சு வாரி சிரிக்குது பூரா. இப்போ உள்ள பொம்பளை ஆளு குமரி பிள்ளைகளுக்கெல்லாம் சமைக்க தெரியல. அன்னைக்கு ஒரு வீட்டில் தமராக்கிலே ஒரு பொம்பளை சமைச்சிச்சுன்னா பொம்பளையை கண்டுபிடிச்சி போடுவேன். ஏய் குருவன் வீட்டில் மீன் குழம்பு வைக்கிறாடி அந்த பத்தியா, அவள்கிட்ட தாண்டி இந்த மனம் இருக்கும். இப்போ பொம்பளையை சமைச்சிச்சுன்னா பூரா கதவை அடைச்சிரு, வீச்சம் தாங்காம பூரா யூடியூப்பை பார்த்து சமைக்குதுங்க. ஆட்டுக்கறி வைப்பது எப்படி செல்லுல துப்புக்குன்னு தொடையோட மசுறு மட்டையோட வந்துடுது. நீ போட்டு சமைக்கிற. இப்போ யாருக்கு சமைக்க தெரியுது? தாலாட்டு பாட்டு. எனக்கெல்லாம் இவளை ஒரு ஞானமா ஏதோ கொஞ்சம் நஞ்சமா சிரிக்க வைக்கவும் ஓரளவுக்கு கொக்கரை பூதியா இருந்தாலும்,
அது என்னது போதியா?
ஆமா இந்த ஞானம் எப்படி வந்துச்சுன்னா, எங்க அப்பா ரொம்ப கோவக்காரர். எங்க அப்பா பேர் கண்ணே. இந்த நாளைக்கு அன்பாலயத்தில் பார்த்துருவார் எங்க அப்பா, யூடியூப்ல பார்த்துருவாரு.
ஏண்டா
பார்த்துட்டு இந்த டான்ஸு கறியத்தையும் வைக்கிறாரு எங்க அப்பா.
என்னன்னு?
என்னடா நாடகம் ஆடுற வெண்ணமைனேன்றார் என்னைய.
எதுக்கு?
ஏப்பா நாடகம் ஆடி தானப்பா நான் பேர் வாங்கியிருக்கேன், மசுரை புடுங்க நீ போவேணாம்டா.
ஏன்
ஏப்பாண்டே எந்த காட்டு முண்டையே எங்கள் அப்பனும் எங்கள் ஆத்தாலையும் பேசுகிறான், அந்த பையன் மையன் இந்த பையன் மையன் தலாக்க கொண்டு வருவேன்றார் என்னைய.
ஒன்னே பேசுனா பரவாயில்ல, என்ன சேர்த்து பேசுறான்?
அது இந்த பிரேதீஸ்வரியில சொல்ற அந்த சூத்தூத்தி முண்டை எவடாவ மசுத்தை அறுக்காம விட மாட்டேன்றார்.
சரி சரி.
ஏன்னா எங்கள் ஆத்தா எங்கள் அம்மாவுக்கு நல்ல சாரி. எங்கள் அம்மா பேர் முத்துவள்ளி. இங்கே ஒரு ஆத்தா வந்திருக்கு, எங்கள் ஆத்தா முத்துலட்சுமி ஆத்தா வந்திருக்கு, அதுக்கு தெரியும். எங்கள் அம்மா அழகாக பாடுவாங்க. அப்போ அந்த ஞானம் எங்கள் அம்மா தாலாட்டு பாட்டு பாடும். ஆறாரோ ஆரிரரோ என் கண்ணே நீ உறங்கு, உங்க அப்பா வர நேரமாகும், நான் வளர்த்த அழகுறதான் நீ உறங்கு, எங்க ஐயா நீங்க தருமர் மகன் கண்ணாதரு, நான் வளர்த்த கட்டிரதான் நீ உறங்கு. தூங்கிடுவேன். இப்போ பொம்பளைகளுக்கு தாலாட தெரியலை. மயன் 3 வயசாயிடுச்சு, நல்லா பேசிய நோத்தங்கம்மாண்டு. அவங்க அம்மா பக்கத்து வீட்டில் தாலாட்டு பாடுற, அவளுக்கு கட்ட குரல், தொட்டியை இழுச்சுக்கிட்டு அது பாடுதுவாரு ஆறாரோ அப்படின்னுச்சு. மயன் பார்த்தேன், அம்மா செருப்புட்டு அடிச்சு புரியும், மரியாதை உன் புருஷன்ட்ட வச்சுக்க, நானா தூங்கிடுவேன், இல்லைன்னா குன்று, இந்த தொண்டையை வச்சு என்னை கொன்றாத. அந்த மாதிரி சிரிக்குது. ஏத்தா அவங்களுக்கு தெரியாதுல்ல. ஏன்னா பெண்கள் வந்து நாட்டினுடைய கண்கள். இந்த தாய்மார் இல்லாட்ட நம்மளை அதுக்கு சொல்கிறேன், அதுக்கு இல்லாட்டாலும் ஆம்பளைக்கு பருப்பு வேகாது. என்னை பார்த்தா ஆத்தாமார்கள்லாம் ஆம்பளைகளுக்கு செய்கிற இந்த துணி துவைக்கிற வர்றதா அப்பெல்லாம் நல்ல மாசுக்கு முந்தானையெல்லாம் கட்டிக்கங்க. ஏன்னா ஆம்பளை சட்டை வேட்டி துண்டெல்லாம் துவைச்சு போடலாம், அவங்க சட்டியை துவைக்கிறவாரு சி பூரா கண்ணு கண்ணா வட வடையா இருக்கும்,
ஏய் ஊதியாக்கா அசோசியம்.
பூரா ஓட்ட ஓட்டையா சட்டி, அதை துவைச்சு அதுக்கு பாவம் வாந்தி எடுத்து கிருகிருன்னு விழுந்து. இப்ப நிறைய பேர் சட்டியை பார்த்துட்டு பையன் ஓட்டை இருக்கும்.
சரி, அப்ப சப்ஜெக்டுக்கு வருவான். ஆதி ஒரு காலம்.
ஏப்பா அழுகுற?
ஆல்ரவுண்டுக்காரன் உண்மையிலேயே கோடாங்கிக்கு பிறந்த மாதிரி அடிக்கிறானே.
எல்லாம் உன் கூட வந்து வந்து
மேலூர் எங்க ஐயா சுரேஷ் கோடாங்கி மிஞ்சிட்டியானே. ஆதி ஒரு காலம் எங்க ஐயாக்க உள்ள காலம். எங்க ஐயா பெரிய கோடாங்கி முனியாண்டின்னா திருப்பத்தூர்ல முடியலன்னு தகவல் வந்துச்சு. எங்க ஐயா என்னை சொன்னார், ராதா பெரம்பர்றா கோடாங்கேறான்னு திருப்பத்தூர் போயிட்டான். திருப்பத்தூர் போனவுடனே எங்கள் பெரியம்மாவுக்கும் பெரியப்பாவுக்கும் தான் முடியலன்னு சொன்னாங்க. எங்கள் பெரியம்மா ஒரு ரூமில் படுத்து கிடந்துச்சு, எங்கள் பெரியப்பா ஒரு ரூமில் படுத்து கிடந்தார். போனவொடனே எங்கள் பெரியம்மா பார்த்தவொடனே அது பாவம் குளிருக்கு சொட்டு விட்டு போட்டவுடனே இதுக்கு தான் முடியலன்னு வெளுத்து எடுத்துட்டேன். சாட்டையில் அடிச்சு சாட்டையிட்ட அடிச்சு அதுக்கு தடுப்பு தடுப்பாக வந்துருச்சு. அது அழுதுட்டு வந்து என்கிட்ட சொன்னிச்சு, என்ன எதுக்குடா உங்க ஐயா அடிச்சேன் அப்படின்னு. இல்லை பெரியம்மா உனக்கு தான் முடியல. முடியாது, உன் பெரிய பாடா, அவன் அந்த ரூமில் படுத்து கிடக்காட்டான், அவனை போட்டு அடிச்சு கொள்ள தெரிஞ்ச.
அவனை போட்டு அடிக்க என்ன போட்டு ஏன்டா அடிக்கிறீங்க?
பழைய கிழவங்க உள்ள காலத்திலே இந்த தமராக்கி கிராமத்திலே சிவகங்கை நல்ல மாவட்டம், என் வீர விளைஞ்ச பூமியா சிவகங்கை சிவகங்கை, என் சிவகங்கை வட்டம் நாளொரு நாடு நாளொரு நாளொரு நாடு. என் தமராக்கி கிராமத்துல என் பொல்லாத வெள்ள குதிரை வாகனமா இன்னைக்கு சாட்டைய கையில எடுத்து நீ விளையாட நேரமாச்சு எந்திரி. அடந்த முடி அழகைய அழகு ஐயனாரே, ஸ்ரீ கலியு வரத ஐயனாரே, ஏழகாத்தம்மன் புறவி எடுப்பு விழாவை முன்னிட்டு அஞ்சாமி அஞ்சாமி. மதிமரியாதைக்குரிய தலைமை உயர்திரு விஜி பாஸ்கரன் அம்பலம் முன்னாள் அமைச்சர், உயர்திரு எம் மகாராஜன் அம்பலம் அவர்கள், உயர்திரு ஏ ஜோதிமணி அம்பலம் அவர்கள், உயர்திரு சிவகங்கை காவல்துறை சார்பாய்வர்கள் முன்னிலை திருமதி வள்ளிக்குடி முருகானந்தம் ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் திரு கனிமொழி பாலமுருகன் ஒன்றிய கவுன்சிலர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் அன்போடு சுற்றுவட்டார கிராமங்கள்லாம் வழிபட செய்யக்கூடிய இந்த ஐயனார் ஏலகாத்தம்மன் அருளோடு நீங்கள் எல்லாம் நோய் நொடி என்று 100 ஆண்டு காலம் வாழ வேண்டும் என்று இந்த திருவிழாவை புரவியெடுப்பு விழாவை நடத்தி இந்த சிங்கார வண்ண கலையரங்கத்தில் தமிழகத்திலே தலை சிறந்த நாடக குடும்பங்கள் ஒன்றுபட்டு புதுக்கோட்டையிலிருந்து ஒரு மகேந்திரா வேனை எடுத்து திருப்பி வழி தெரியாமல் இடையமேலூர்ந்து 4 பேர்கிட்ட கேட்டு வந்து அமைச்சர் ஐயா வீட்டிலே அசைவம் என்று சொல்லி ராஜபாட்டு நுழைந்து பிறகு இட்லி போட்டதுனால் அதையும் திருப்தியாக சாப்பிட்டு இந்த வேக்காட்டோடு நடிக்கக்கூடிய நாடகம் அம்புட்டும் போட்டிருக்கடா.
நோட்டீஸ்ல போட்டுருக்கா, நல்லா பார்த்து படிங்க.
போடாட்ட எவன் உத்தமனா அவன் சொல்ல மாட்டான்டா.
என்ன போட்டிருக்கேன், அந்த ஓரத்துல எழுதி பாருங்க.
போட்டிருக்கு. இன்றைய தினம் சோப்பா காணாம்.
இது
ஆத்தி சோபகிருது வருடம் கார்த்திகை மாதம் 25ஆம் தேதி திங்கக்கிழமை சரியாக. பாப்பு சார்,
அது எவ்வளோ போதில் போகுது?
அது ஒன்றும் இல்லை, மோட்ரு போட்டாரா நிப்பாட்டலையா? உட்கார், சுவிட்ச் ஆஃப் பண்ணிருங்க. அதில் எங்கனையாவது வந்துடுறேன். இந்த டாஸ்மாக் கடையை அடைச்சா தாண்டா தமிழ்நாடு முன்னேறும். ஆத்தா, இப்படி குடிக்கிற ஆளுகள்லாம் பொம்பளை ஆளுகள்லாம் நான் சொல்றேன்,
ம்,
நீ அடிக்காத வைக்காத இம்சப்படுத்தாத. ஏன்னா கோவிச்சுட்டு போனாங்கன்னா நாளைக்கு ஓன் அடுப்புல தீ எரியாது. இரு, ஏ அப்போ உட்காருப்பு.
அது போயிட்டு போகுது. போ.
அதனால பொம்பளை ஆட்டு சொல்றேன், இந்த குடிச்சிட்டு வர்ற ஆளுக்கு நீ சீரு கொண்டு வந்த உலக்க கிடக்கும், அதை என்ன பண்றேன்னா நல்லா கொதிக்க வச்சுக்க, ரொம்ப பதமா இல்லாம நடுத்தரமா பானையில தண்ணியை கொதிக்க வச்சு அந்த பூணு இருக்கு வர இரும்பு பூணு, அதை நல்லா கசடு அழுக்கு இல்லாம அலசிக்க. அதுக்கப்புறம் சாதா ஐஸ் வாட்டர் இருக்கு பாரு, அதுல அந்த பூனை நல்லா அலசிக்க. அலசிட்டு குங்குமம் சந்தனம் எல்லாத்தையும் வச்சு கிழக்க வாத்து மூலையில சாமி கும்பிட்டு ஒரு குலவையை போட்டு நல்லா குலசாமியை கும்பிட்டு உலக்கையை எடுத்துட்டு வெதரில் அடிச்சிரு.
குலசாமி கும்பிட்டுக்கிட்டு
தாலி அதோட சோழி முடிஞ்சு, உனக்கு வேலை முடிஞ்சு.
உனக்கு
சரி, vallithirumanam nadagam உங்கள் மத்தியில் அது விமர்சையாக நடைபெறும். பரபர நடிபச வேந்தன், நடிபச மன்னன், உங்கள் அபிமான நட்சத்திரம், புதுக்கோட்டை அருகாமல மேலப்பட்டு கிராமம் கண்டெடுத்த கருப்பு நிலா KPA Kalimuthu அவர்கள் இந்த மேடையிலே வேலன் வேடன் விரத்தனாக நடிக்க காத்து கொண்டிருக்கிறார்.
எக்கோ பண்ணு.
குயில் இனிமையான கோகிலவாணி, கொஞ்சம் மேலே பேசு ரஞ்சிதம், கந்தனுக்கு தனவ வச்சு கம்மங்காட்டு ராஜாத்திய காவல் வச்சு இந்த கருவாய வந்த வேட்ட கதிகளங்க போகுதுங்க. தனநானே தன்னே நானே தன்னானே ஏ தனநானே ஏ தனநானே. ரெண்டு வரி தான் தெரியும், மிச்ச வரி அது பாடம். பாசத்துக்குரிய அருமை சகோதரி, பாட்டுக்கும் சரி பேச்சுக்கும் சரி ஆட்டத்துக்கும் சரி கம்மங்காடு மண்ணுக்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கின்ற ஏஆர் ராசாத்தி வள்ளியாக நடிக்க காத்து கொண்டிருக்கிறார். பாட்டுக்கென்று பிறந்த எத்தனை மகான்கள். நான் சிறு வயதிலே கண்டு ரசித்த ஒரு மகான் ராசாக்கூர் மண்ணுக்கு பெருமை சேர்த்தார் பி ஆறுமுகம் சித்தப்பு வெங்கல குரலம். அதுக்கப்புறம் எத்தனையோ பேர் பாடிக்கொண்டு இருக்கிறார்கள். சமீபத்தில் சூப்பர் சிங்கர்ல இருக்கிறார் எங்க அண்ணன் முத்துச்சிற்பி. இந்த மேடைக்கு வந்திருக்கேன் எங்க அண்ணன் கூட. அப்படி ஒரு தொண்டவளம். அதுக்கப்புறம் நாடக உலகத்தில் எத்தனை பேர் பாடிக்கிட்டு இருக்காங்க, அவங்க திறமை அது.
இனிமேல் நல்லா பாடுறதுக்கு ஆள் இருக்கா இல்லையா? இருக்கேன். யாரு? ரெட்டையாளாம் என் தம்பி வெங்கடேஸ்வரன். இன்னைக்கு வர்ற நாரதர் பாட்டு, ஒவ்வொரு பாட்டுங்க உங்களை அறியாம கைதட்டுவீங்க. சின்னஞ்சிறு வயதிலேயே 5.5 கட்டண்ண 6.5 கட்டில பாடி ஒவ்வொரு பாட்டுக்கும் உங்களை அறியாம கைதட்டக்கூடிய அன்பு உள்ளம் என் அன்பு தம்பி ரெட்டையாளத்தை சேர்ந்த எம் வெங்கடேஸ்வரன் அவர்கள் இந்த மேடையிலே நாரதராக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். ஆறுமுனிய கலையரசு, பின்பாட்டு இசைமுரசு.
எக்கோ போட்டு.
ஒரே விஷயம், ஒரு கிராமத்துல ஏதாவது ஒரு பதவியிலே நீங்க நின்றீங்கன்னா புறாமே அன்பிலும் ஆதரவாலையும் போட்டு ஜெயிக்க வச்சிருவாங்க. நாடக கலைஞர்கள் நாடக கலைஞர்களை ஜெயிக்க வைக்கலாம். ஆனால் ஒரு நாடக கலைஞன் ஒரு அன்பை மட்டும் சுமந்து சென்னைக்கு சென்று அங்கே மதிப்புக்குரிய நாசர் ஐயா, விஷால் சார், பூச்சி முருகன், கோவை சரளா மேடம் இவங்க நின்ற அந்த தனி குரூப்பு தானே, அதுல ஒரு செயற்கை உறுப்பினர், செயற்கை குழு உறுப்பினர்ல பாண்டவர் அணியில போய் ஒரு நாடக நடிகன், எதுவுமே இவரை பத்தி தெரியாத அந்த திரைப்பட நடிகருக்கு அப்படி நாமினேஷன் கட்டி அதிக ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயித்த ஒரு கலைஞன் தான் மாவடி கோட்டையை இங்கே வந்திருக்கிற ஆறுமணி சக்கரவர்த்தி MK Rathnappa அவர்கள்.
பாண்டவர் அணி, பாண்டவர் அணி திரைப்பட நடிகர் சங்கம்.
கைதட்டலாம்.
நன்றி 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 நன்றி.
MK Rathnappa அவர்கள்.
எக்கோ போட்டு, எக்கோ போட்டு.
அண்ணே, ஐயாவுடைய புகழை நீங்க நிறைய பாடுவீங்க, இப்ப நீங்க பாடுறீங்க.
ஆ ஆ
MK Rathnappa அவர்கள் ஆறுமணிய பின்பாடு.
முழுசா ஓடின்னு பாட்டு போகிறாங்க.
அலைகடல் ஒரு நாளும் வற்றாது உலகினிலே, ஆதவன் மறைவதற்கு தடையேது உலகினிலே. தங்கத்தின் குணமிருந்தும் மாறாது மாறாது மாறாது, அதுபோல் பசும்பொன் சிங்கத்தின் குணமென்றும் மறையாது. பசும்பொன் தந்த திலகமடா தம்பி, பாரோர் போற்றும் தெய்வமடா. பசும்பொன் தந்த திலகமடா தம்பி, பாரோர் போற்றும் தெய்வமடா. உலகம் போற்றும் தலைவரடா தம்பி, உக்ர பாண்டியர் புதல்வரடா. பசும்பொன் தந்த திலகமடா.
ஆய கலைகள் பயின்றவராம், ஆத்ம ஞானம் பெற்றவராம். ஆய கலைகள் பயின்றவராம், ஆத்ம ஞானம் பெற்றவராம். தேசம் தலைக்க உழைத்தவராம், தேசம் தலைக்க உழைத்தவராம் தம்பி. தெய்வீக திருமகன் தேவர்தானடா, தெய்வீக திருமகன் தேவர்தானடா. பசும்பொன் தந்த திலகமடா தம்பி, பாரோர் போற்றும் தெய்வமடா. உலகம் போற்றும் தலைவரடா தம்பி, உக்ர பாண்டியர் புதல்வரடா. பசும்பொன் தந்த திலகமடா. நல்லவர்க்கு நல்லவரா, நாடு போற்றும் உத்தமரா. நல்லவர்க்கு நல்லவராம், நாடு போற்றும் உத்தமராம். நாட்டிற்காக உழைத்தவராம், நாட்டிற்காக உழைத்தவராம் தம்பி. தெய்வீக திருமகன் தேவர்தானடா, தெய்வீக திருமகன் தேவர்தானடா. பசும்பொன் தந்த திலகமடா. பெண்ணாசை வேண்டாம் என்று, மண்ணாசை வேண்டாம் என்று, பெண்ணாசை வேண்டாம் என்று, மண்ணாசை வேண்டாம் என்று, நாட்டிற்காக உழைத்தவராம், நாட்டிற்காக உழைத்தவராம் தம்பி. தெய்வீக திருமகன் தேவர்தானடா, தெய்வீக திருமகன் தேவர்தானடா. பசும்பொன் தந்த திலகமடா தம்பி, பாரோர் போற்றும் தெய்வமடா. உலகம் போற்றும் தலைவரடா தம்பி, உக்ர பாண்டியர் புதல்வரடா. பசும்பொன் தந்த திலகமடா. ஆ.
நன்றி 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 நன்றி.
மிருதங்க சக்கரவர்த்தி மிருதங்கத்துவான் கோடையடி குமரன். பெரிய பெரிய ஜாம்பவான்லாம் மிருதங்கத்து மட்டும் கிடையாது, நாடக உலகத்திலே இந்த நாடக மேடை மைக்கு அனுபவம் வேணும்னா 5 வருஷம் ஆகும். ஆனால் வந்த 5 வருஷம்தான் ஆகுது இந்த என் தம்பி. அவங்களோட வாத்தியார் வந்து ஆவுடையார் கோயில் மோகன்தாஸ். ஏன்னா வாத்தியார் போடுற பாடம் மட்டும் எனக்கு மணித்தேவர் தான் வாத்தியார். எங்கள் வாத்தியார் எனக்கு எழுதின பாடமே கட்டபொம்மன் நாடகம் தான். வள்ளி திருமணம் எனக்கு தெரியாது, கேள்வி ஞானம். வாத்தியார் வந்து என்ன சொல்லுவார்னா வழிதான் காட்டுவார், நீ இதை பின்பற்றிக்கணும். அன்றைய ஒரு நாள் பெரியவங்கெல்லாம் சொன்னாங்க, நான் ஒரு வார்த்தை சொன்னேன். என் தம்பி இந்த மிருதங்க வாசிக்கிற தம்பி வேற யாரும் கிடையாது, இன்னைக்கு 1 மணிக்கு மேலே நாரதரா வர்றாரே வெங்கடேஸ்வரன், கூட பிறந்த அண்ணன் தான் இவர், எனக்கு தம்பி 2 பேரும் நான் பார்த்து வளர்ந்த கத்துக்குட்டி எம்புட்டு. ஆனால் என் தம்பி வாத்தியாரை மிஞ்சிட்டான்னு சொல்றது இவனை நான் சொல்லுவேன். என்னன்னா வாத்தியார் போட்ட பாடத்தையும் முறைப்படி படித்தான், யார் யார் என்ன பாடுவாங்கன்னு கேட்டுட்டு போய் அதை ஞானமாக எல்லாத்தையும் கற்றுக்கொண்டு இன்னைக்கு நம்பர் 1 ஒரு மிருதங்க சக்கரவர்த்தியை இருக்கக்கூடிய இந்த வாலிபனுக்கு என்னுடைய தமராக்கி மக்கள் சார்பாக வாழ். ரெட்டையாளம் எம் காளீஸ்வரன் அவர்கள் மிருதங்கத்தை இசைப்பார்கள்.